أنشد الكون سرورا، مرحبا أزكى الرجال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் எழுபத்தி ஒன்பது. இன்றைய இறைவசனத்தை நாம் பார்ப்பதற்கு முன்னால் அது இறங்கியதற்கான காரணத்தை கண்டிப்பாக பார்த்தாக வேண்டியுள்ளது. ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அவர் சஹாபி, யமன் நாட்டைச் சேர்ந்தவர். மக்காவிலே குடியேறி சஹாபாக்களோடு குறைஷிகளோடு ஒன்றிணைந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நபித்தோழர். இவர் என்ன செய்கிறார்? மக்காவிலே குடியேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை அந்த மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொன்ன காரணத்தினால் மக்காவிலிருந்து எல்லா முஸ்லிம்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையிலே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். அதிலே வெளியேறிய ஒரு நபித்தோழர் ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ என்பவர் மக்காவிலிருந்து மதீனாவிலே போய் குடியேறிவிட்டார். மதீனாவிலே குடியேறிவிட்டார் என்று சொன்னால் இவருடைய மனைவி மக்கள் எல்லோரும் மக்காவிலே இருக்கிறார்கள். மக்கா இவருக்கு அசல் ஊர் அல்ல என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். இந்த சூழலில் தான் மக்கமா நகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனைவி மக்களை பற்றி எப்போதும் அவருடைய சிந்தனையிலே இருந்து கொண்டே இருக்கும். நபி அவர்களோடு மக்கமா நகரத்திலே வாழக்கூடிய குறைஷிகள், மக்கமா நகரத்தில் வாழக்கூடிய முஷ்ரிக்குகள் ஒரு உடன்படிக்கையை செய்திருந்தார்கள். அந்த உடன்படிக்கையை முறித்த சமயத்தில் உடன்படிக்கையை முறித்த சமயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவின் மீது போர் தொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 அறிவிப்பை ஒட்டுமொத்த நபித்தோழர்களுக்கு மத்தியிலும் அல்லாஹுடைய தூதரவர்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். மக்காவின் மீது போர். ஏன் போர்? உடன்படிக்கையை மீறினார்கள், அதனால் போர் என்று அல்லாஹுடைய தூதர் அறிவித்தார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலேயே பேசப்படுகிறது, வெளியே இந்த ரகசியம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதருடைய உத்தரவு. சஹாபாக்கள் இந்த செய்திகளை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அபிபல் தஆ, ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ அவர்களுடைய காதுக்கும் வருகிறது. இவருடைய காதுக்கு வந்தோன்னு என்ன செஞ்சார்னா, மக்கால உள்ள மனைவி மக்களுடைய நினைவு அவருக்கு ஏற்படுகிறது. உடனே உட்கார்ந்து ஒரு கடிதம் எழுதுகிறார். அங்கே உள்ள சில சஹாக்களுக்கு, மக்கா மக்காவிலே இருக்கக்கூடிய தன்னுடைய சில நண்பர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். அவர்கள் முஷ்ரிக்குகளாக இருக்கிறார்கள். அப்படி கடிதம் எழுதும் பொழுது அந்த கடிதத்திலே ஹாத்திப் இப்னு பல்தஆ எழுதக்கூடிய கடிதம் என்று சொல்லி மனைவி மக்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே கடிதம் எழுதி கொடுத்து அப்படியே அந்த கடிதத்தை அனுப்பி வைக்கிறார். கடிதம் போய் கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதருக்கு வஹி வந்துருச்சு. ஒரு கடிதம் மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அது அல்லாஹுடைய தூதருடைய ரகசிய திட்டத்தை சுமந்து கொண்டு போகிறது. எதை வெளிப்படுத்தக் கூடாது என்று பெருமானார் சொன்னார்களோ அந்த பெருமானாருடைய அந்த வெளிப்படுத்தக் கூடாது என்கின்ற எண்ணத்தை வெளிப்படுத்துவதற்காக போய்கொண்டிருக்கிறது. ஒரு பெண்மணி சுமந்து கொண்டு செல்கின்றாள் என்கின்ற செய்தி அல்லாஹுடைய தூதருக்கு தெரிகிறது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாம் ரலியல்லாஹு அன்ஹு மூன்று பேரையும் அனுப்பி வைக்கிறார்கள். அந்த பெண்ணை மடக்கி பிடியுங்கள், அவள் ஒட்டக சிவிங்கையில் சென்று கொண்டிருக்கிறாள், அவள் அவள் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் என்பது ரவுலத்துல் ஹாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இடம். அந்த ரவுலத்துல் ஹாஹிலே அவள் தங்கியிருக்கிறாள், அவளை பிடியுங்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதருடைய உத்தரவை பெற்று பெற்றுக்கொண்டு மூன்று நபித்தோழர்களும் செல்கிறார்கள். அந்த பெண்ணிடத்திலே கேட்கிறார்கள், ஏதோ ஒரு கடிதம் வைத்திருக்கிறாய், அந்த கடிதத்தை கொடு, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறா. ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை பொய்யாகாது. உடனே அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த பெண்ணிடத்திலே கொஞ்சம் கடுமையாக பேசுகிறார்கள். ஒண்ணு இல்லைன்னா நான் முழுமையாக ஆடைகளை அவிழ்த்து பரிசோதிக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இன்னொன்னு அந்த பெண் என்ன செய்கிறார், தன்னுடைய சடையில் இருந்த அந்த கடிதத்தை எடுத்து அந்த சஹாபாக்களிடத்திலே கொடுக்கிறாள். அந்த கடிதத்தை வாசித்து பார்க்கிறார்கள். அதுல ஹாத்திப் இப்னு அபீ பல்தா எழுதி கொள்வது என்கின்ற வாசகம் இருக்குது. உடனே ஹாத்திப் இப்னு பலி அபீ பல்தா அவரை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அழைத்து, என்ன ஹாத்திபே, என்ன இது என்று கேட்கிறார்கள். உடனே ஹாத்திப் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார், அல்லாஹுடைய தூதரே, என் மீது நடவடிக்கை எடுத்து விடாதீர்கள், நான் குறைஷி கிளையைச் சேர்ந்தவன் கிடையாது. ஆரம்பத்திலே சொன்னேன், அவர் யமன் தேசத்தை சேர்ந்தவர், குறைஷி குலத்தை குலத்திலே வந்து சேர்ந்து கொண்டார், மக்காவிலே வந்து அந்த மக்களோடு சேர்ந்து கொண்டார். அப்ப சொல்றார், நான் குறைஷி குல கிளையை சேர்ந்தவன் அல்ல, சேர்ந்தவன் என்று அழைக்கப்படுபவன் தான். ஆனால் அப்படி நான் அந்த குலை அந்த கிளையை சேர்ந்தவன் அல்ல, அவங்க மேல அக்கறையில எல்லாம் நான் எழுதி அனுப்பல. உங்களுடன் உள்ள முஹாஜிர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய மனைவி மக்கள் மக்காவிலே இருந்தாலும் சொந்த பந்தங்கள் எல்லாம் இருக்கிறார்கள், போர் என்றால் அவர்களை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், எனக்கு அப்படி மக்காவிலே யாரும் கிடையாது என்கின்ற துணியிலே அல்லாஹுடைய தூதரிடத்திலே சில செய்திகளை அவர் சொல்கிறார். சொல்லிவிட்டு கடைசியாக அவர் சொல்கிறார், அல்லாஹுடைய தூதரே, நான் இவ்வாறு செய்ததெல்லாம் இறை நிராகரிப்புக்காகவோ என்னுடைய தீன் இறை மார்க்கத்திலிருந்து மாறி செல்வதற்காகவோ ஒருபோதும் கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு இறை நிராகரிப்பை பொருந்தி கொண்டதால் நான் அவ்வாறு செய்யவில்லை அல்லாஹுடைய தூதரே என்று சொல்லி அவர் சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக இவர் உங்களிடத்திலே உண்மையை தான் கூறுகிறார், ஹாத்திப் நிச்சயமாக உண்மையை தான் கூறுகிறார் என்று பேசிக் கொண்டிருக்கும் போதே உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்றாராக. உமர் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி நமக்கு தெரியும், எவ்வளவு வீரமிக்கவர், எவ்வளவு மார்க்கப்பட்டுள்ளவர், எவ்வளவு ஈமானிய உறுதி உள்ளவர் என்று. உள்ள என்றாவுறாங்க, அல்லாஹுடைய தூதரை என்னை விடுங்கள், இந்த நயவஞ்சகனை நான் கழுத்தை அறுத்து விடுகிறேன், கொலை செய்து விடுகிறேன் என்று. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் பத்ரிலே கலந்து கொண்டவர், அதனால என்னமோ அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவருக்கு ஏதாவது மன்னிப்பு வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் பத்ரில கலந்து கொண்ட காரணத்தினால் அல்லாஹ் எதிர்காலத்தை என்ன செஞ்சிருக்கலாம், அறிந்திருக்கலாம், நீங்க விரும்பிய செயல்களை செய்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குகிறேன் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான் என்பதை பற்றி உமரே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழர், இவருடைய விஷயத்தில் தான் இந்த வசனம் இறக்கப்பட்டது என்று சூரா மும்தஹினா என்கின்ற அத்தியாயத்தினுடைய முதல் வசனமும் இரண்டாவது வசனமும் மூன்றாவது வசனம், இந்த மூன்று வசனங்களும் இவருடைய விஷயத்தில் தான் இறக்கப்பட்டது என்று இமாம் புகாரி அவர்களுடைய அந்த ஹதீஸிலே நாம் என்ன செய்கிறோம், பார்க்கின்றோம். அதுல அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்தஹிது அதுவி வதுவக்கும் அவுலியா, என்னுடைய பகைவர்களையும் உங்களுடைய பகைவர்களையும் நீங்கள் நேசர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். துல்கூன இலைஹிம் பில் மவத்ததி, அவர்களின் பக்கம் உள்ள நேசத்தின் காரணமாக நீங்க ஒரு செய்தியை கொண்டு போய் ரகசியத்தை கொண்டு போய் அவங்கள்ட்ட போட்டுருந்தீங்க. வகத் கஃபரு பிமா ஜாஅக்கும் மினல் ஹக்கி, ஹக்கில இருந்து சத்தியத்திலிருந்து உங்களிடத்துல செய்தி வந்த பொழுது அவர்கள் அதை நிராகரித்தார்கள். யுஹ்ரிஜூன ரசூல வய்யாக்கும், தூதரையும் உங்களையும் அவர்கள் வெளியேற்றினார்கள். அன் தூமினு பில்லாஹி ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பாகிய அல்லாஹுவை நீங்கள் நம்பிக்கை கொண்டீர்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக. இன் குன்தும் ஹரஜதும் ஜிஹாதன் ஃபீ சபீலி வப்திகா மர்லாத்தி, என்னுடைய பொருத்தத்தை நாடி நீங்கள் அறப்போருக்காக வெளியேறி இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, அப்படி செய்யாதீர்கள். துசிர்ரூன இலைஹிம் பில் மவத்தா, அவர்கள் மீதுள்ள அன்பின் காரணமாக அவர்களிடம் ரகசியமாக நீங்கள் தெரிவிக்கிறீர்கள். வஅன அஅலமு பிமா அக்ஃபைதும் வமா அஅலன்தும், நீங்கள் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் செய்யக்கூடிய அனைத்தையும் நான் அறிந்தவனாக இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் கடைசியா சொல்கின்றான். வமன் யஃப்அல்ஹு மின்கும் ஃபகத் ضَلَّ சவாஅ ஸபீல், யார் உங்களிலிருந்து இவ்வாறு செய்கிறாரோ அவர் நிச்சயமாக நேரான பாதையிலிருந்து தடம் புரண்டு விட்டார் என்று அல் குர்ஆன் பதிவு செய்கிறது. தொடர்ந்து அடுத்த வசனம், அதற்கு அடுத்த வசனம் அது தொடர்பான செய்திகளை பேசுகிறது என்றாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதில் மூமின்களுக்கு பெரிய பாடத்தை வைத்திருக்கிறான். மூமின்களிடம் உள்ள ஒரு செய்தியை கொண்டு போய் ஒரு மூமின்களுக்கு எதிராக செயல்படுபவர்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பது என்பது அது அல்லாஹுடைய கோபத்தையும் சாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய காரியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.